அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பொதுவாக வந்து இந்த 2024 மேக்சிமம் நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவாக இருந்திருக்கும். பல காரியங்களில் குழப்பங்கள் இருந்திருக்கும், காரியங்கள் போஸ்ட்பாண்ட் ஆகியிருந்திருக்கும். இங்கேருந்து வெளிநாடு போகணுன்னா தடையாக இருந்திருக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இங்கே இந்தியா வரணும்னா தடையாக இருக்கும். இல்லை இந்தியா வந்துடலாமா, வேலையை விட்டுடலாமா, வேலை மாற்றலாமா, இது மாதிரி வேலை சம்மந்தமாக இருக்கும். திருமண சம்மந்தமாக வந்து எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், நடக்க மாட்டேங்குது. திருமண சம்மந்தமான முயற்சிகள் தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு இடங்கள் விற்கலாம் வாங்கலாம்னா அது இது மாதிரி வந்து தடைகள் நிறையா இருக்கக்கூடிய வருஷமாக இந்த 2024 இருந்தது. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேறு மாதிரி நம்ம பார்ப்போமே, வேறு மாதிரி பார்த்தோன்னா 2024 அப்படிங்கிறது நியூமராலஜி எப்படி பார்த்தீங்கன்னா 4 4 8, 8ன்றது சனி பகவானுக்குள்ளது. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் வம்பு வழக்குகள் தடைகள் பிரச்சனைகள் அப்படின்றது இந்த வருஷம் இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் தமிழ் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது குரோதி வருஷம். குரோதம் அப்படின்னாலே எதிர்ப்பு அப்படின்னு வருது. எதிர்ப்பு, பழிவாங்கிற உணர்ச்சி, இதெல்லாம் வந்து நமக்கு குரோதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நமக்கு கோபம், ஆத்திரம், குரோதம், குரோதம்ன்றா வெஞ்சன்ஸ் நமக்கு அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறது. அது மாதிரி பகையாக தோன்றுறது, எதிர்ப்பு எண்ணங்கள் தோன்றுறது, இதுக்கெல்லாம் குரோதின்னு பேர். ஸோ இந்த வருஷத்தின் வெண்பாவும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்தது. வருஷத்தினோட இந்த வருஷம் 2024 சித்திரை மாதம் வந்து குரோதி வருஷம் வெண்பாவே அப்படி தான் இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட இந்த குரோதி வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இப்போ சித்திரை மாதம் ஏப்ரலோட தமிழ் வருஷம் முடியாது. அதே மாதிரி ஆங்கில வருஷம் பார்த்திங்கன்னா 2024ன்னு இருந்தது. ஸோ அது இந்த டிசம்பரோட முடியாது. எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டுக்குமே நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் தான் வருது. அதனால் வந்து இந்த வருஷம் மேக்சிமம் பல பேருக்கு வந்து காரிய தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதனாலையும் வந்து ஏன்னா அந்த கிரகத்தினுடைய சூழ்நிலைகள்லாம் மாறுது. எல்லாமே சேர்ந்து மாறும்போது ராகுகேதுக்குள்ள பலன்கள், குருவுக்குள்ள பலன்கள், சனிபானுக்குள்ள பலன்கள் எல்லாமே மாற போகிறது. ஸோ மாற்றம் நமக்கு கிடைக்கக்கூடிய வருஷமாக 2025 இருக்க போகிறது. இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு நம்ம தொடங்குறது. அதனால் இந்த வருஷ மாற்றங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த வருஷ மாற்றங்கள் நல்லாயிருக்கும். 2025 அப்படின்றது 2 4 5 4 9, 2025 அப்படிங்கிறது வந்து டோட்டல் வந்து 9 வருது. ஸோ இது வந்து நல்ல விஷயமா இருக்கும். இந்த வருஷம் வந்து பல விஷயங்களை ஏற்றம் தரும். அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த மிதுனராசின்றது காலபுருஷத்தில் 3வது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி புதன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த 3 நட்சத்திரமும் இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு இந்த வருஷ ஆரம்பம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு 12வது இடத்துல குரு பகவான் வக்ரமாக இருக்கார்.
முதல்ல வந்து இந்த வக்ர நிவர்த்தி தான் பிப்ரவரி மாதம் ஏற்படுறது. ஸோ 12ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வீட்டில் சுப காரியங்கள் எல்லாம் தள்ளி போயிட்டே இருக்கும். அதுக்கு வந்து ஒரு முடிவு தெரியாமல் இருக்கும். வீடு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா, இல்லை வேறு இடம் மாற்றலாமா, இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகலாமா, இந்த மாதிரி பல சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு ஒரே குழப்பங்களை தரக்கூடியதாக இருந்திருக்கும். அது பிப்ரவரி மாதம் இதுக்கு எல்லாத்துக்குமே ரிசல்ட் கிடச்சிரும். உங்களுக்கு இருந்த தடைகள், வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, இல்லை அது முயற்சி பண்ணியிருப்பீங்க, இல்லை பாஸ்போர்ட் பிரச்சனையாக இருக்கும், இல்லை விசா பிரச்சனையாக இருக்கும், இல்லாட்டினா வேறு ஏதாச்சும் அங்கே வந்து வேலைகளுக்கு வந்து அப்ளை பண்ணி அது திரும்ப ரிட்டர்ன் ஆகிருக்கும். இந்த மாதிரி பல சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு எகென்ஸ்டாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளில் வந்து அதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். எப்போன்னா குரு வக்ர நிவர்த்தி ஆன உடனே அதெல்லாம் சரியாகும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குருவுக்கு அப்புறம் மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி. சனி வந்து உங்களுக்கு 9வது வீட்டில் இருந்தது, அது 10வது வீட்டுக்கு வரப்போகிறது. ஸோ பல பேர் வந்து வேலைகள் வந்து மாற்றுவாங்க நிச்சயமாக. 9வது வீடுன்றது புதிய தொடர்புகள், புதிய விஷயங்களை செய்யக்கூடியது, இதுக்கு வேண்டிய ஆர்வங்களையும் எல்லாத்தையும் ஏற்படுத்தின்னு இருக்கும். பல பேர் வெளிநாட்டில் உள்ளவங்க தாய்நாட்டுக்கு திரும்புவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து வேலைகள் மாற்றம் நடக்கும். ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வேறு இடத்துல வந்து வேலை கிடைக்கும், இதை விட உயர்வான இடத்துல வேலை கிடைக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஏன் உயர்வான இடம் அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு 12ல் குரு பகவான் இருக்கார். பல பேர் வெளிநாட்டுக்கு, நான் முன்னால் சொன்ன மாதிரி வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்காம இருந்தாலும் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வெளிநாட்டுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த குருனால குரு 12ல் இருக்கிறனால வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், இதனால ஏற்படும். அது மட்டும் இல்லை, சனி வந்து 9வது வீட்டிலேருந்து 10வது வீட்டுக்கு வராரு, தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. ஒரு நல்லா வச்சுக்கோங்க, மிதுனராசி அன்பர்கள் அனைவருக்கும் ஒர்க்கு லோடு அதிகமாக இருக்கும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய வேலை பளு வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து மே மாதம் வரைக்கும் வேலை பளு இருக்கும். ஏன்னா வந்து 10வது வீட்டில் ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்காங்க. ராகுவும் சனியும், சனி மாதிரியே ராகு, ராகு மாதிரியே சனி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால தொழில் ரீதியாக உங்களுக்கு வந்து நிறைய ப்ரெஷர் இருக்கும், அதிகமான வேலைப்பளு இருக்கும். தொழில் ரீதியாக வந்து உங்களுக்கு அதிகமான வேலைகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எப்போ நிறைவேறும் அப்படின்னா மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி உண்டாகுது. மே மாதத்துக்கு அப்புறம் ராகு வந்து தொழில் ஸ்தானத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ மே மாதம் அவர் ராகு பெயர்ச்சி ஆன உடனே உங்களுக்கு ஓரளவு ஃப்ரீ ஆகிடும். அது வரைக்கும் உங்களுக்கு ஒரே பரபரப்பாக இருக்கும். ஒரே விஷயங்களை வந்து என்ஹான்ஸ் பண்ணுவார். ராகு வந்து எல்லாத்தையும் என்ஹான்ஸ் பண்ணக்கூடியவர். அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் செலவினங்கள் அதிகமாகிட்டே இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா செலவினங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் மே மாதம் வந்து குரு பெயர்ச்சியாகி ஜென்ம குருவாக வந்துடுறார்.
ஜென்மகுருவாக வர்றவர் வந்து 5, 7, 9 இந்த இடங்களை பார்க்கறதுனால ஜென்மகுருவாக வருவார். வியாபாரத்தில் பெரிய தடங்கள் இருக்காது. ஆனால் ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். மனசில் வந்து ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் படித்து பார்த்து தான் கையெழுத்து போடணும். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, வாக்கு கொடுத்தா நிறைவேற்ற முடியாது. இதெல்லாம் ஜென்மகுருவால் ஏற்படுறது. அதே மாதிரி உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், ஜலதோஷம், தலைவலி, இது மாதிரி அடிக்கடி உடம்பு ஏதாச்சும் சின்ன சின்ன தொந்தரவுகள் பண்ணிட்டே இருக்கும். உடம்பு ரொம்ப அசதியாக இருக்க மாதிரி இருக்கும். காரியங்களை நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் தள்ளி போடுறதா மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து ஜென்மகுருவால் ஏற்படக்கூடியது. ஸோ அது மட்டும் இல்லை, ஜென்மகுரு ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ வந்து பொருளாதார பயங்கரமான நல்ல சுப காரியங்கள் நடக்கும். ஏற்கனவே எதிர்பார்த்திருந்த எல்லாருக்குமே வந்து நல்ல சம்பளத்தில் வேலைகள் வெளிநாட்டில் கிடைக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துருந்தாலும் ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் எது நினச்சிட்டு இருந்தால் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஏன்னா வந்து குரு அப்போ ஆகஸ்ட் டிசம்பர் வரைக்கும் கடகராசியில் உச்ச வீட்டில் இருக்கார். ஸோ அதனால் நல்ல அபரிமிதமான பலன் கிடைக்கும். திடீர் லாட்ரி எல்லாம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு அவங்க ஜாதகப்படி திடீர் லாட்ரி எல்லாம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பெரிய யோகமான பலன்கள்லாம் அப்போ நடக்க போகிறது. பொதுவாக வந்து இப்போ ராகுகேது பயிற்சி, இப்போ அதுக்கப்புறம் ராகுகேது பயிற்சி ஆகிறார். ராகு உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். கேது உங்களுக்கு 3வது வீட்டுக்கு வர்றார். ஸோ 3லையும் 9லையும் ராகு கேது வந்து நல்லது தான் பண்ணும், கெடுதல் பண்ணாது. ஸோ அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பட் எல்லாத்துலேயுமே சொல்கிறேன், ஜென்ரலாக உங்களுக்கு உள்ளூர ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணலாம், அப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாமா, பண்ணலாமா வேண்டாமா, இது மாதிரி ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பயத்தை வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணணும். ஓவர் கம் பண்ணுறதுக்கு பிள்ளையாரை வணங்கும். மிதுனராசி அன்பர்கள் அனைவரும் இந்த வருஷம் நீங்கள் பிள்ளையாரை வணங்குனீங்கனாலே உங்களுக்கு வந்து மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். பிள்ளையாரை வந்து நீங்கள் எப்படி வணங்கணும், ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தி வரும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு போய் அபிஷேகம், அருகம்புல் மாலை இதெல்லாம் போடுங்க. இல்லை யாகம் ஏதாச்சும் பண்ணாங்கன்னா அதில் கலந்துக்குங்க. சொல்லப்போனால் ஒவ்வொரு சங்கட சதுர்த்திக்குமே நீங்கள் கணபதி ஹோமம் பண்ணாலே நல்லாயிருக்கும். கணபதி ஹோமம் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் செலவினங்கள் அவங்களுடைய பொருளாதார ரீதியை பொறுத்தது. ஆனால் ஒரு சில கோயிலில் வந்து கலெக்டிவாக பண்ணுவாங்க, எல்லார்ட்டையும் கலெக்ட் பண்ணி பண்ணுவாங்க. அப்போ அதில் கூட சேர்ந்துக்கலாம், நம்மளும் சேர்ந்துக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை, வீட்டில் பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்குன்னா சங்கட சதுர்த்தி கண்டிப்பாக எல்லா பிள்ளையார் கோயிலும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் போய் நீங்களும் பால் வாங்கி கொடுத்து உங்களால் என்ன முடியுமோ செஞ்சு அதில் நீங்களும் கலந்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து இந்த 2025 நிச்சயமாக கிடைக்கும். ஸோ 2025 உங்களுக்கு மிக மிக நல்ல காலங்களாக இருக்கும். எல்லா வகையிலையும் உயர்வாக இருக்கும். எல்லா விஷயங்களும் சக்ஸஸ் கிடைக்கும். அதனால் பொதுவாக மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம், செவ்வாடை நட்சத்திரம். ஸோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். அவங்களுக்கு ஒரு சில பேருக்கு உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் வரலாம். அவங்களுக்கு அதுவும் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட இடங்களில் கோளாறு வரலாம், இல்லாட்டினா ஸ்கின் ட்ரபிள் வரலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு சரி பண்ணிக்கிறது நல்லது. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், அவங்க திருவாதிரை நட்சத்திரங்க பல பேர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்லை வெளிநாட்டு கம்பெனியில் வேலை கிடைக்கும். இல்லை வெளிநாட்டில் உள்ள தொடர்புகள்லேருந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பணம் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டிலேருந்து உங்களோட சம்பந்தம் வந்து உங்களுக்கு மிக மிக பூஸ்டப் தரும். இதெல்லாம் வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரங்கள் வேலை பார்ப்பாங்க. வேலை பார்க்குறவங்க வேலை உத்தியோக மாற்றமாக இல்லை ப்ரொமோஷன்ஸு இதெல்லாம் நடக்கும். அது மாதிரி குடும்பத்தில் இருக்கிற வாக்குவாதங்கள்லாம் சரியாகி குடும்பத்தில் வந்து எல்லா விதத்துலையும் உயர்வாக இருக்கும். ஸோ இப்போ எப்படி பார்த்தாலுமே மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த 2025 புத்தாண்டு மிக மிக நல்ல ஆண்டாக இருக்கும். எல்லோருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.